உலகம் உலகம் அழகு கலைஞரின் சுரங்கம், பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். லா, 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 லா. உலகம் அழகு கலைஞரின் சுரங்கம், பவள சிலைகளில் அரங்கம், காதலே ஓடிவா காலமே தேடிவா உலகம். பாட்டு நல்லா இருக்கா? அப்படிதான் உலகம்.
சும்மா தேவையில்லாம உலகம் ஊன்ட்டு.
அதுலயே என்ன இருக்கிய? வேற அடுத்த வரைக்கும் போயா.
அடுத்தவர் எப்பதான் ஆகும்?
உலகம் உலகம்னு.
நீ தூக்கி போட்ட சிம்பிள் என் கழுத்தில் இருந்தா என்னத்துக்காக இருக்கான்? ஏன் சோழியை முடிக்க பார்க்குற? நீ போட்டேன்னு வண்டி அங்கிட்டு கிளம்பிருச்சு பாரு. நம்ம தலையில ஓட்டாலும் போட்டு போடுவாங்கிட்டு பயந்துக்கிட்டு கிளம்பி போயிட்டு அப்போ பாவ உனக்கு வேலை கரை சரக்கு அடிக்க போறியா?
மூணு வச்சிருக்காரு.
போயிட்டா ரெண்டு ரெண்டா சாப்பிடு, மூணு மூணா சாப்பிட்டேன்னா பித்த உடம்பு ஏறிடும்.
மாப்பிள்ள அந்த சிம்பிள் எடுத்து கொடுங்க, அடுத்து தூக்கி எறியணும். ஒரே வரியை திருப்பி திருப்பி பாடி.
ஓஹோ, ஒரே வரி பாடினதுனால உங்களுக்கு ரொம்ப
உங்களுக்கு 2 வருஷம் வேணுமான்னு கேட்கிறேன்.
நம்மளுக்கு ரெண்டெல்லாம் வேணாம்ப்பா.
நல்லா ஆடிட்டு இருந்துச்சு இந்த புள்ள வந்து கெடுத்ததும் இல்லாம.
இப்ப இந்த பாட்டு யார் பாடினாங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும்.
யார் பாடினா?
TM Soundararajan.
இந்த படத்துல யார் நடிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
யார் நடிச்சா? மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐயா. இந்த பாட்டு நல்லா இருக்குல்ல?
எம்ஜிஆர். சூப்பரா இருக்கு.
சூப்பர் பாட்டுங்க.
சூப்பர் பாட்டு.
உலகம் பாடல பாடல பாடல.
ஜெய். இங்க பாரு, தங்க செருப்பா இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே தான் கழட்ட முடியும். ஒரு பாட்டை ஒரு தடவை கேட்கலாம், அது ஒரு வரி எத்தனை தடவை கேட்கறது?
அடுத்த வரி தெரிஞ்சா நான் பாட மாட்டேனாக்கு. பாட்டு தெரியாம தானே வண்டி உலகம் உலகம்னு ரவுண்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா, இவ்வளவு செலவு பண்ணி நாடகம் போடுறாங்களே, எப்போ ஒரு லைட்டு போடக்கூடாதா?
கண்டு. ஏய், முத கண்ணாடியை கழட்டியா?
முன்னாடி ஓட்டுக்கனாலயா பரவாயில்ல, நல்ல வெளிச்சமாக தான் இருக்கு. ஒரே கூட்டம், நல்ல கிரௌண்டு. கோயிலில் திருவிழாவா கொல்லங்குடி காளியம்மன்.
இங்க ஒரு புள்ள மணிமேகலைன்னு ஒரு புள்ள நல்லா ஆடிக்கிட்டு இருந்துச்சு.
சரி.
நீ வந்து வெட்டியா கெடுத்துட்ட. யார் யா நீ?
ஏய் ஏய், சாமி சத்தியமா நான் எப்படா எடுத்தேன்?
ஏய், நீ தான் கெடுத்த அந்த புள்ளைய. ஆமா,
அண்ணே,
ஆ.
அதுக்கு என்ன செய்யறது? மழை ஒழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி செட்டு போட்டிருந்தா நமக்கு சரியா இருந்திருக்கு. ஆமா அன்பு.
இசைக்கலைஞர்களை பாராட்டி அன்பண்ணா அவர்கள், சென்னையை சேர்ந்த உதயா அவர்கள் இசைக்கலைஞர் பாராட்டி அன்பளிப்பு கொடுத்தார். அண்ணா அவருக்கு நன்றி.
உலகம்
அந்த புள்ளைய கெடுத்து விட்டடா.
ஆனா ஏப்பா நீ வேற பொழுதுலைக்கு நான் தான் கெடுத்தேன் கெடுத்தேன்ட்டு மித்த இடத்துல சொன்னா கூட சரியா வரும், இந்த இடத்துல சொல்லலாமாய்யா? இங்க யார் இருக்கா? ஆத்தா கொல்லங்குடி காலி இல்லையா?
புதிய ஆக்ஷன் ஆவண
ரொம்ப நாள் கழிச்சு நீ தான் அக்கா எங்க அண்ணன் முன்னாடி ஆடிக்கிட்டு கெடுத்துட்டீங்க.
கெடுத்துட்டியா?
அட பாவிகளா, அக்காவை ஆட வச்சு இந்த காசை
ஆமே.
ஆமா, நீ எந்த கெடுத்துட்டியா நினைச்ச?
வாங்குறீங்க. நீங்க என்ன கெடுத்துட்டீங்கன்னு சொல்றீங்க?
நாங்க ஆட்டத்தை கெடுத்தோம்னு நினைச்சா.
நான் ரேப் பண்ணிட்டேன்னு சீ அப்படிலாம் செய்யப்படாது. நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
இதை செய்யாதீங்கன்னு சொன்னோமா அதைத்தான் வீம்புக்குன்னு செய்வாங்க. தம்பி இதை செய்யக்கூடாதுப்பா சொல்லி பாருங்க, அதைத்தான் வீம்புக்குன்னு செய்வாங்க. டேய் இதை செய் அப்படின்னா அதைத்தான் செய்ய மாட்டாங்க. அதான் நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம். அப்போ பொம்பளை பிள்ளை இங்கே வந்து டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணி சீட்டு கட்டு ராஜா ராஜா கொஞ்சம் திரும்பி பாரு லேசா லேசா, ஊட்டி மலை ரோஜா ரோஜா ஒன்ன ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை சீட்டு கட்டு ராஜா ராஜா கொஞ்சம் திரும்பி பாரு லேசா லேசா. கடைசியில் கரகாட்டம் மாதிரி போயிடுச்சு. ஹாய், நீங்க சொன்ன பொம்பளை பிள்ளை சரியா?
இவங்க தான் மணிமேகலை. சின்ன பிள்ளை இன்னும் வெக்க விட்டு போகல.
திண்டுக்கல் அப்படியா?
இவங்க தான் இந்த மணிமேகலை.
ஹாய், அவரு ஆமா, உங்க தம்பி அவரு அக்கா நல்லா ஆடிக்கு இருந்துச்சு கெடுத்துட்டேன்னு சொல்றீங்களே.
அக்கா
ஏக்கா சாப்பாடு வாங்கிட்டு வரவா வேணாம்.
ஒரு மாதிரியா வலியிறியப்பா, ஏப்பா அப்படி வலியிற? அக்காட்ட அப்படி வலியக்கூடாது. நீ அக்காட்ட வலியிற மாதிரி தெரியல, என்னமோ முறை பொண்ணை பார்த்து சிரிக்கிற மாதிரில சிரிக்கிற.
ஏன் உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
உலகத்துல நான் யாரை வேணாலும் நம்புவேன், இந்த ஆளுநர் வாசிக்கிறவங்க மட்டும் நம்பவே மாட்டேன்.
ஏனே என்னாச்சு?
கொலைய அக்குவாங்க. ஹாய்,
அதுக்கு தான் உங்களை பாதுகாப்பா வச்சு.
போதும், நான் பெரிய மிலிட்ரி மேன் பாதுகாப்புல வந்து இருக்கிறதுக்கு. Hi, how are you?
Hi bye, thank you.
Very nice, ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன சாமி கும்பிட வந்தீங்களா?
ஆ இல்லை, வியாபாரம் பார்க்க வந்தேன்.
சாமி வியாபாரம் பார்க்க வந்த மாதிரி தெரியலையே.
வியாபாரம் தான் பார்க்குறேன்.
உங்க நடை உடை பாவனை உங்களை பார்த்தா வியாபாரம் பார்க்க வந்த மாதிரி.
சாமி கும்பிட வந்திருந்தா அந்த ஆத்தா மாதிரி சிவப்பு சேலை கட்டி மஞ்சள் சேலை கட்டி சாமி கும்பிட வந்திருப்பேன்.
சரி,
வியாபாரம் பார்க்க வரேன்னா எதை வியாபாரம் பார்க்குறோமோ அந்த வியாபாரத்துக்கு தக்கன தானே காஸ்டியூம் யூஸ் பண்ண முடியும்.
அப்புறம் நீங்க வியாபாரம் பண்றவங்க டீசெண்டா வியாபாரம் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
டீசெண்டாக வியாபாரம் பேசாம நான்
அப்படி வேற பண்ணுவியா? அப்படி என்ன பண்ணிப்பாரு.
நான் டீசெண்டாக தான் வியாபாரம் பார்க்குறேன்.
சரி,
நான் வியாபாரம் பார்த்துட்டு இருக்கையில குறுக்க வந்து கெடுத்தது நீ.
மண்டை கொண்டை அப்படியே அத்து கூட்டத்துக்குள்ள இருந்து முடியும் பாத்துக்க.
நீ அத்தெல்லாம் போக வேணாம் கேளு, நானே கழட்டி தரேன்.
ஒட்டு மச்சம் வச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா?
எல்லா மசரும் ஒட்டு மசுருதான்.
மணிமேகலை, மரியாதை ரொம்ப முக்கியம்.
சூர்யா, நீ முதல்ல மரியாதை குடியா. ஏன்னா நீ பேர சொல்லி
ஓட்டம்
இதேன் சொல்றேன்.
நீ அடிக்கிறது எனக்கு வலிக்கல.
ஏண்டா பொம்பளை பிள்ளைகிட்ட அடி வாங்கிட்டு துப்பு கட்ட போல சிரிக்கிற?
பொம்பளை பிள்ளை அடிச்சா அதுல ஒரு சுகம் இருக்கியா? அந்த பிள்ளை செருப்பு அடிக்கிட்டு,
2 வருஷமா எங்க அண்ணன் என்கிட்ட வாங்காத அடியா.
ஆமா, செருப்பால் அடிச்சு விளக்க மாத்தால் அடிச்சு நீ என்ன அடிச்சாலும் எனக்கு கோவமே வராது.
ஏன்
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா? நம்மளுக்கு சோழி முடியணும்.
என்ன சொல்லி
ஓ.
காரியம் முடியிற வரைக்கும் கழுத கால ஓடின்னு இருக்கேன்.
முத ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி நடந்துக்கணும் தெரியுதா? ஏன் நாகரிகமா நடந்துக்கய்யா?
முத ஆம்பளைட்ட எப்படி பேச முதல்ல தெரியுதாமா?
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா? ஆளு மூஞ்சி மோர கட்டி பாரு.
முத ஆம்பளை பிள்ளைய பேச விட்டு பாரு.
பொம்பளை பிள்ளை தன்னந்தனியா நின்னானி வந்தா வந்து வேலையை பாப்போமா போனமா இருக்கணும். ஒரு பிள்ளை தனியா நின்ற கூடாது. பேசுற மாதிரி பேச்சு கொடுத்து நம்பரை வாங்கி வேலையை பார்த்துட்டு போறதுக்கு, இல்லைன்னா காதுல கழுத்துல இருக்கிறத அத்துட்டு போறது.
உன்னை தப்பா
உன்னைய மாதிரி ஆளெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இப்ப எல்லாம் யாரையும் நம்பவே முடியல. அண்ணனையும் நம்ப முடியல, அப்பனையும் நம்ப முடியல, எல்லாம் சோழியை முடிச்சிட்டு போயிடுறாங்க. எவனை நம்பி வர்றது?
நான் பேச
பொம்பளை பிள்ளைக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா?
ஒன்னும் என்னை பேச விடு.
பேசு, சீக்கிரம் பேசியா. நல்ல நேரம் பார்த்தா பேசுவ.
நான் இன்னும் பேசல. நான் பேசுறதுக்கு அப்புறம் நீ பேசுன்னு சொல்லிட்டேன்.
பேசுன்ட்டேன், பேசி தொலை. பேசியா.
என்னை பேச விட்டு அப்புறம் பேச ஊடால ஊடால பேசுற அப்புறம்
நான் எங்க ஊடால பேசுறேன்? நான் பேசுறது தெளிவா கேக்குது இல்ல, நீ பேசு பேசு.
சரி போனா போது. பொம்பளை பிள்ளையாச்சுன்னா உன் சவரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா?
என்ன போனா போதும் ஆம்பளையாச்சான்னு பாக்குறேன்.
அண்ணே நல்லா இருப்பேன். இந்த மைக்கில் லேசா எர்த்து மட்டும் வச்சு கொடுக்குறேன்.
அந்த மைக்கை ஆஃப் பண்ணி போடுன்றேன்.
ரொம்ப சந்தோஷம். கொலகாரி பாதகத்தி.